வணக்கம் நேயர்களே, சற்று முன்னதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக கனடாவினுடைய பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் விண்ணப்பங்களிலே செய்யப்பட்ட ஒரு பெரும் மோசடி. இதிலே பல தமிழர்களும் சிக்கியிருக்கிறார்கள் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பிக்கும் சிலர் அதிக புள்ளிகளை பெறுவதற்காக தம்முடைய துணைவர் தம்முடன் வரவில்லை, நான் அக்கம்பனியிங் பார்ட்னர் என்று குறிப்பிடும் போக்கு அதிகரித்துள்ளது. இது கனேடிய புள்ளிகள் அமைப்பை தவறாக பயன்படுத்தும் ஒரு முயற்சி என்று சொல்லி கனேடிய குடியேற்ற அதிகாரிகள் கருதுவதால் பல விண்ணப்பங்கள் தற்போது நிராகரிப்பு அபாயத்தை எதிர்கொண்டுள்ளது. சில நிராகரிப்புகளும் நடந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் குடியேற்ற திட்டமான எக்ஸ்பிரஸ் நுழைவு, அதாவது எக்ஸ்பிரஸ் என்ட்ரி முறையானது விண்ணப்பதாரர்களின் வயது, கல்வி, மொழித்திறன், பணி அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில் புள்ளிகளை வழங்குகிறது. இதில் தனிநபராக விண்ணப்பிப்பவர்களுக்கு துணைவருடன் விண்ணப்பிப்பவர்களை விட சில காரணிகளுக்காக அதிக புள்ளிகள் கிடைக்கும். இந்த கூடுதல் நாற்பது புள்ளிகள் வரை இவர்களுக்கு இதிலே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இவற்றை பெறும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்காக பல விண்ணப்பதாரர்கள் தங்களை தனிநபர் என்று கூறிக்கொள்கிறார்கள். நிரந்தர வதிவிட உரிமை கிடைத்த பிறகு தங்கள் துணைவரை ஸ்பான்சர்ஷிப் மூலம் கனடாவிற்கு அழைத்துக் கொள்ளலாம் என்பது இவர்களின் திட்டமாக இருக்கிறது. இதற்கு குடியேற்ற ஆலோசகர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் சிலரும் கூட துணையாக இருந்திருப்பதும் அறிய வந்திருக்கின்றது. மேலும் தொடர்ச்சியான பின்னணியை பார்த்தோமாக இருந்தால், கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு கனடாவில் படிப்பு மற்றும் வேலை அனுமதி பெற்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் நிரந்தர வதிவிடத்திற்கான போட்டி கடுமையாகியுள்ளது. இதனால் புள்ளிகளை அதிகரிக்கும் இந்த உத்தியை பலர் நாடத் தொடங்கியுள்ளனர். இந்த போக்கை கவனித்துள்ள குடியேற்ற அதிகாரிகள் இது தொடர்பான விசாரணைகளை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளனர். கடந்த சில மாதங்களாக இவ்வாறு விண்ணப்பித்த பலருக்கு செயல்முறை நேர்மை கடிதம், அதாவது ப்ரொசீடரல் ஃபேர்னஸ் லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதில் கனடாவிலேயே துணைவர் தங்கியிருக்கும் போது கூட சிலர் தங்களை தனிநபர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படியானவர்களை குறிப்பிட்டு நீங்கள் ஏன் தனிநபர் என்று குறிப்பிட்டீர்கள் என்று சொல்லி விளக்கம் கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சிலரின் நிரந்தர வதிவிட உறுதிப்படுத்தல் கடிதம் கூட ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. பல தமிழர்களும் இதிலே சிக்கியிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குடியேற்ற திணைக்களம் இது குறித்து கூறுகையிலே, தவறான தகவல்களை வழங்குவது அல்லது உண்மைகளை மறைப்பது குடியேற்ற மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் எடுக்கப்படும் முடிவுகளை நேரடியாக பாதிக்கும். இது மிஸ்இன்டர்பிரிட்டேஷன், அதாவது தவறான பிரதிநிதித்துவம் என்று கருதப்படும் என தெரிவித்துள்ளது. இக்குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபருக்கு ஐந்து ஆண்டுகள் வரை கனடாவுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் குடியேற்ற ஆலோசகர்கள் மற்றும் வழக்கறிஞர்களின் கருத்தை வைத்து பார்க்கின்ற போது இந்த விவகாரம் குடியேற்ற ஆலோசகர்கள் மற்றும் வழக்கறிஞர்களிடையே மாறுபட்ட கருத்துக்களுடன் நிலவி வருகின்றது. குறிப்பாக அவர்களை பொறுத்தவரையிலே இது சட்டவிரோதமானது அல்ல, விண்ணப்பதாரர்கள் எதையும் மறைக்கவில்லை, அதிக புள்ளிகளை பெறுவதற்காக எனது துணைவர் என்னுடன் வரவில்லை என்பதை வெளிப்படையாக அவர்கள் விண்ணப்பத்தில் குறிப்பிடுகின்றனர் என்கிறார் கல்கரியைச் சேர்ந்த குடியேற்ற ஆலோசகரான மன்தீப் லிதர். இதே கருத்தை முன்வைக்கும் குடியேற்ற ஆலோசகர் குபேர் கமல் தெரிவிக்கையிலே, இது வரலாற்று ரீதியாக நடப்பதுதான், ஆனால் போட்டி அதிகரித்துள்ளதால் தற்போது இது பரவலான ஒரு விடயமாக தெரிய வருகிறது.
இது அதிகாரியை தவறாக வழிநடத்தும் முயற்சி அல்ல, காரணத்தை நாங்கள் வெளிப்படையாகவே அங்கே கூறிவிடுகிறோம் என்று சொல்லுகிறார். இருப்பினும் குடியேற்ற வழக்கறிஞரான மத்தியோ ஜெப்ரி ஒரு எச்சரிக்கையை இதிலே விடுக்கிறார். இவர் பிரபலமான டொரண்டோவைச் சேர்ந்த குடியேற்ற வழக்கறிஞர் ஆவார். இவர் தெரிவிக்கையிலே கனடாவிலேயே துணைவர் இருக்கும் போது அவர் உடன் வரவில்லை என்று குறிப்பிடுவது சில சிக்கல்களை உருவாக்கும். இது ஒரு தவறான பிரதிநிதித்துவம் என்று நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஒருவேளை விண்ணப்பதாரரின் துணைவரின் கல்வி மற்றும் மொழித்திறன் மூலம் கூடுதல் புள்ளிகள் கிடைக்காத பட்சத்தில் தனித்து விண்ணப்பிப்பதே சிறந்த தீர்வாக இருக்கலாம் என்று நீங்கள் கருதுவீர்கள். ஆனால் இருந்தாலும் கூட அது மிஸ்இன்டர்பிரேட்டேஷன் கேட்டகரியில் தான் வரும் என்று அவர் எச்சரிக்கின்றார். சில சமயங்களிலே துணைவர்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து தனிநபராக கனடாவிலே பிஆர்ஐ கோருகிறீர்கள், உங்கள் துணைவர் சில வேளை பிஆர்ஐ கோர விரும்பாமலும் இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அப்படியான சூழ்நிலையிலே துணைவர் கூறலாம், நான் இலங்கையிலிருந்து வந்திருக்கின்றேன் அல்லது இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்றேன் அல்லது பிலிப்பைன்ஸிலிருந்து வந்திருக்கின்றேன், எனக்கு தனிப்பட்ட முறையிலே அங்கே தொழில் இருக்கின்றது, நிரந்தரமாக கனடாவிலே தங்கியிருக்க வேண்டிய விருப்பம் எனக்கு இல்லை என்று சொல்லி துணைவர் கூற வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அப்படியாக ஒரு சில கருத்துக்களை கூறி துணைவரை நீங்கள் ஏன் குறிப்பிடவில்லை, அதாவது வெளிப்படுத்தவில்லை, துணைவருக்கு பிஆர் வேண்டும் என்று நீங்கள் ஏன் கூறவில்லை என்பதை வந்து நீங்கள் நியாயப்படுத்தலாம். ஆனால் அங்கே ஒரு சூழல் வரும் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த பிஆர் கிடைத்ததன் பிற்பாடு அவர்களுக்கு நீங்க ஸ்பான்சர்ஷிப் வந்து கோருகின்ற போது, அப்படி கோருகின்ற போது அவர்கள் கேட்பார்கள், ஏற்கனவே ஏன் நீங்கள் இதை வெளிப்படுத்தவில்லை என்று சொல்லி. அப்போது வேண்டுமானால் நீங்கள் துணைவருக்கு அப்போது, அதாவது நீங்கள் பிஆரை கோருகின்ற போது விருப்பம் இல்லாமல் இருந்தது, இப்போது அவர் விரும்புகிறார் என்று சொல்லி கருத்தை கூறலாம். ஆகவே சட்ட ரீதியாக இதிலே தப்பிப்பதற்கு நிறைய சட்டத்திலே ஓட்டைகள் இருக்கின்றது. ஆனால் நீதிமன்றத்திலே அது எவ்வாறு எடுத்துக்கொள்ளப்படும் என்பது வந்து இதுவரை வெளிப்படுத்தப்படாத, அதாவது ஏற்கனவே தொடர்பான தீர்ப்புகள் எதுவும் வரவில்லை. ஆகவே அவற்றை அடிப்படையாக வைத்துக் கொண்டு முடிவுகளை எடுக்க முடியாத ஒரு சூழல் தான் தற்போது இருக்கின்றது. ஆகவே இந்த விவகாரத்திலே பல விண்ணப்பங்கள் வந்து பெடரல் நீதிமன்றத்திலே மேன்முறையீடு செய்யப்படும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மேன்முறையீடு நடக்கின்ற போது சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகளை பயன்படுத்தி புள்ளிகள் அதிகரிக்கப்படுமா அல்லது குடியேற்ற அமைப்பினுடைய நேர்மையை காப்பதற்காக அதிகாரிகள் எடுக்கின்ற அந்த நடவடிக்கை சரியானது என்பது குறித்து ஏதாவது தீர்ப்புகள் வழங்கப்படுமா என்பது குறித்த விவாதம் வந்து தற்போது கனடாவில் வந்து தீவிரமடைஞ்சிருக்கின்றது. இருந்தாலும் கூட இது தற்போதைக்கு பெரும் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. தொடர்பான விரிவான விடயங்கள் நமக்கு கிடைக்கப்படுகின்ற போது நேர்களுடன் தொடர்ந்து பகிர்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நேர்களே, தொடர்ச்சியாக கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் கனடிய தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எம்முடைய யூடியூப் சேனல்களையும் வாட்ஸ்அப் குழுவையும் பின்தொடர்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவற்றுக்கான இணைப்புகள் வந்து முதலாவது கருத்துரையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.